Let the world hear his word.
இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, வருங்காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். விசுவாச வீரன் என்று அழைக்கப்பட்ட ஜார்ஜ் முல்லர் மிகச்சிறந்த ஜெப வீரரும் கூட. ஒருமுறை அவர் கியூபக்கில் நடைபெற இருந்த ஒரு கூட்டத்தில் பேச வேண்டியதிருந்தது. அதற்காக அவர் கப்பலில் பிரயாணப்பட்டார். ஜார்ஜ் முல்லர் கப்பல் கேப்டனை அழைத்து, நான் சனிக்கிழமை மதியத்திற்குள் கியூபக் செல்ல வேண்டும் என்றார். அதற்கு கப்பல் கேப்டன், அது முடியவே முடியாது, பார்த்தீர்களா எவ்வளவு அடர்த்தியான மூடுபனி காணப்படுகிறது என்றார். அதை கேட்ட ஜார்ஜ் முல்லர், இல்லை, என் கண்கள் மூடுபனி எவ்வளவு அடர்த்தியாக இருக்கிறது என்று பார்க்க போவதில்லை, மாறாக எல்லா சூழ்நிலைகளையும் ஆளுகை செய்கிற என் கர்த்தர் எவ்வளவு பெரியவர் என்றே என் கண்கள் பார்க்கும். கடந்த ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளில் இதுவரை ஒரு முறை கூட நான் போக வேண்டிய இடத்திற்கு சரியான நேரத்தில் செல்லாமல் இருந்ததில்லை என்று கூறிவிட்டு தனியாக ஒரு அறையில் போய் ஜெபிக்க ஆரம்பித்தார் முல்லர். முழங்கால் படியிட்டு மிகவும் எளிமையான ஒரு ஜெபத்தை செய்தார். ஜார்ஜ் முல்லர் ஜெபத்தை முடித்தவுடன் கேப்டனும் ஜெபிக்கும்படி அந்த அறைக்குள் வந்தார். கேப்டனை பார்த்த ஜார்ஜ் முல்லர் அவர் தோள் மீது தன் கையை போட்டு, நீங்கள் ஜெபிக்க அவசியம் இல்லாமல் போய்விட்டது, கதவை திறந்து தேவன் செய்த அற்புதத்தை போய் பாருங்கள் என்றார். ஒரு நிமிடத்தில் மூடுபனி முழுவதும் விலகி இருந்தது. ஜார்ஜ் முல்லர் குறித்த நேரத்திற்கு முன்பாகவே கியூபக் போய் சேர்ந்தார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் மேலும் முன்னேறி செல்ல முடியாதபடி கார்மேகம் போன்ற சூழ்நிலைகள் உருவாகலாம். ஆனால் நம் வாழ்வின் சூழ்நிலைகளை ஆளுகை செய்கிறவர் நம் தேவன். நாம் விசுவாசத்தோடு ஜெபித்தால் தேவன் அவைகளை எல்லாம் ஒரு நொடி பொழுதிலே அகற்றி விடுவார். இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீஷர்களும் ஒரு சமயம் படவிலே போய்க் கொண்டிருந்த போது பலத்த சுழல் காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேலே மோதியது. சீஷர்கள் பயத்தினால் கப்பலின் பின்னணியில் தூங்கிக் கொண்டிருந்த இயேசுவை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். இயேசு எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாய் இரு என்று கட்டளையிட்டார். அப்பொழுது காற்று நின்றது, அமைதல் உண்டாயிற்று. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை பயணத்திலும் நம் பிரயாணத்தை தடுக்கும்படி பல சூழ்நிலைகள் வந்தாலும் சர்வ பூமிக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார். அவரே சூழ்நிலைகளின் மேலும் இயற்கையின் மேலும் ஆளுகை செய்கிறார். ஆகவே நமக்கு முன் வரும் எல்லா தடைகளையும் தேவன் அகற்றுவார். நாம் முன்னேறி செல்ல அமைதியான, பாதுகாப்பான, சாதகமான சூழ்நிலையை நமக்கு தருவார். நம்முடைய பாதகமான சூழ்நிலையை பார்த்து நாம் அஞ்ச தேவையில்லை. தேவன் அவைகளை நொடி பொழுதிலே மாற்றுவார். God bless you. Have a blessed day.